அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் மனோராஜ் இந்த மீடியா சந்திப்பானது இந்த திணைக்கல எதிராகவும் இல்லை இங்கே வேலை செய் இங்கே உத்தியோகத்திட்டத்துக்கு எதிராகவும் இந்த பத்திரிகை ஏற்பாடு செய்யவில்லை காலமாக பதினோரு வருட காலமாக நாங்கள் அந்த ஒப்பந்த பணியாளராக வேலை செய்து வருகிறோம் நிரந்தர நியமனம் இல்லாமல் என்னோட நிரந்தர நியமனம் ஒரு கேள்வித்துணியாக இருக்கிறது ஆட்சி காலத்திலேயே தேர்தல் காலங்களிலே இந்த நியமனம் தருவோம் என்று சொல்லி பார்க்குறீர்கள் விவரங்களை எடுத்தார்கள் ஆனால் அது அப்படியே கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு இன்றைக்கு பதினோரு வருடங்கள் கடந்துவிட்டன மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலுமே நாங்கள் பணிக்கு அமர்த்தப்படுகிறோம் பணிக்கு அமர்த்தப்படுகிற நாட்களில் மாத்திரமே அந்த ஆயிரத்தி ஐநூறுவாய் ஆயிரத்தி எண்ணூறு சம்பளம் எங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த ஐந்து வருடத்துக்கு ஒருக்கா அந்த நூற்றி எண்பது நாலு அடிப்படையிலேயே நியமனம் கொடுத்து வந்தார்கள் அந்த படி இப்பொழுது பதினோரு வருடங்கள் ஆகியும் அந்த செயற்குழு அப்படியே நிப்பாட்டப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்பியிருக்கிறோம் இந்த அரசாங்கம் ஒரு தொழிற்சங்க ரீதியாக இப்படியான நடவடிக்கையில் முன்னெடுத்து வந்த ஒரு அரசாங்கம் தொழிலாளர்களுடைய நிறைமையை இந்த கருத்தில் கொண்டு இந்த நியமனத்தை வழங்க இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக நாங்கள் கொடுக்கிறோம் அது பற்றமல்லாமல் நூற்றி அறுபது நாள் அடிப்படையிலே ஐந்து நாள் ஏழு நாள் எட்டு நாள் என்று குறிப்பிட்டவர்கள் கூடி இன்றும் பதினோரு வருடமாக இந்த நியமனத்துக்கு இன்னும் காத்திருக்கிறார்கள் அநேக நண்பர்கள் இந்த வேலையை விட்டு சம்பளம் போதாததனால் அநேகர் இந்த வேலையை விட்டு நின்று விட்டார்கள் நாங்களும் நிற்பமாக வேலை செய்வோமா என்ற நிலைமையில் தெரியாமல் இதுவரை வேலை செய்து கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் நின்று விட்டால் ஒரு வேலை அடுத்த தரம் கொடுத்துருவாங்களோ இல்லை அடுத்த மாதம் கொடுத்துருவாங்களோவில் தெரிய மழை பெய்து கொண்டிருந்தாலும் அதே மழை காலங்களிலும் நாங்கள் வேலைக்கு அமர்த்த வேலைக்கு வந்தால் மாத்திரம் எங்களுக்கு சம்பளம் அப்போ எங்களுக்கு ஒரு நடைந்தாவோ இல்லாட்டி ஒரு சுயந ஒரு நாங்கள் ஒரு வியாதிப்பட்டாலோ எங்களுக்கு எந்த அந்த பொறுப்பனவும் இல்லை அப்போ இந்த சலுகைகள் எதுவுமே இல்லாமல் நாங்கள் ஒரு பதினோரு வருடமாக ஒரு நாள் சம்பளக்காரர் மாதிரி கடமையாற்றி வருகிறோம் இங்கே வந்து அடிமட்ட வேலையிலிருந்து ஒப்பீஸ் வேலை செய்யக்கூடிய பல திறமையாளர்களும் இந்த திணைக்களத்தில் இருக்கிறார்கள் குடமானத்திலும் இருக்கிறார்கள் நாடக ரீதியிலே இருக்கிறார்கள் அப்போ எங்களுக்கு அடுத்த கட்ட பூ இல்லாமல் அவர்களுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டு அப்படி ஒரு லேபராக ஒரு அடிமட்ட லேபராக நாங்கள் பயணம் செய்து வருகிறோம் நாடக ரீதியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இப்போ நாடுக்குள்ளாக இருக்கிறாங்க விவசாய நிலையில் விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கிறாங்க அப்போ இது அரசியல் நோக்கமாக எங்களை பயன்படுத்தாமல் இந்த அரசாங்கம் இந்த முப்பதாயிரம் பெட் இப்போ அரச தேர்தல் காலங்களில் ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார் முப்பதாயிரம் அரச நியமனங்களை வந்து நாங்கள் வழங்க போகிறோம் மட்டும் சொல்லி இப்போ நேற்றைய தினத்தில் கூடிய அமைச்சரவை முடிவில் பதினாயிரத்தி பதினாயிரத்தி எழுபத்தி மூன்று அரச நியமனத்தை பெட் நிரப்புறதுக்கு அமைச்சரவை முடிவெடுத்திருக்கு முன்னாள் இருபத்தி நாலாம் தேதி சுகாதார அமைச்சர் சாதிகர் அதாவது சுகாதாரத்துறையில் வந்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு அரசு நியமனத்தை கொடுத்துருக்கார் அப்போ இங்கு இருக்க போகிறது இன்னும் ஒரு பத்தாயிரம் வெற்றில்தான் அதுக்குள்ளே இந்த ஆயிரத்தி ஐநூறு விவசாய ஊழியர்களை எங்கள் இணைத்து கொள்ளுமாறு இந்த பணிவான இந்த வேண்டுகோளாக இந்த தொழிலாளர்கள் சார்பில் நான் ஒரு இந்த வேண்டுகோளை இந்த அரசாங்கத்தை கொடுக்கிறேன் இன்னும் இந்த ஆர்ப்பாட்டமானது நாங்கள் ஆர்ப்பாட்டமோ அப்படியான நடவடிக்கைக்கு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் வரவில்லை அகிம்சையான வழியிலே இந்த கோரிக்கையை தெரியப்படுத்தி இருக்கிறோம் இதற்கு முன்னைய காலத்திலே நாங்கள் விவசாய அமைச்சரை சந்திச்சிருந்தோம் இதுக்கு முன்னதாக போயிருந்தால் நாங்கள் எங்களை நீர் தாரையால் அடித்து விரட்டப்பட்டு நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம் நாட்டின் முதுகெலும்பாக இந்த விவசாயத்துறை இருக்கிற நேரத்தில் எங்களோட ஊழியர்களை வந்து இந்த விவசாய ஊழிய திணைக்களத்தில் ஒப்பந்தமாக பணியாற்றுகிறத வந்து இந்த நாடில் உள்ள எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எங்களை கவனத்தில் கொண்டு இந்த முப்பதாயிரம் கட்டிடத்தில் எங்களையும் உள்வாங்குங்கள் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்காக அங்கே சிங்கள சகோதரர்கள் கொழும்பிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்களை பேராதனையிலும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்போ அதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு இந்த ஒரு நிரந்தர நியமனம் என்றது சரியான ஒரு வேதனை அளிக்கின்றது ஏனென்றால் எல்லா துறைகளுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் வெற்றிடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதிகபட்சமான உத்தியோகத்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தொழிலாளர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது புதிய தொழிலாளர்களை வைத்து கூடியதான வேலை நடந்து கொண்டிருக்கிறது இப்போ இங்கே வந்து வெட்டி நம்ம வந்து ஓய்வு பெற்று சென்றிருக்கிறாங்க இருபத்தஞ்சு பேருக்கு மேலே இங்கே எங்களோட திணைக்களத்தில் ஓய்வு பெற்று சென்றுட்டாங்க அப்போ அந்த காடரண்டு சொல்லி நிரப்ப வலிக்கிட்டாலே அந்த இருபத்தஞ்சு காடரையும் அவங்க உள்வாங்கியிருந்தாலே இவ்வளோ இப்படி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க தேவை அப்படியே வச்சு இது அரசியல் நோக்கமாக எங்களுக்கு செய்ய போகிறீங்களா இல்லை இப்படியே கடத்தி கடத்தி எங்களுடைய பொருளாதாரம் எங்களை வாழ்க்கை செலவு இப்போ நடக்கிறதான எங்களுக்கு எங்களோட நிலையில் வந்து மிகவும் கஷ்ட நிலையில் தான் இருக்கிறோம் நாங்கள் எங்களை சாதாரண நிலையில் கூட நாங்கள் இப்போ ஏன்னாடா இந்த சம்பளத்தை கொண்டு படிப்பு செலவு கரண்ட் பில் வீட்டு சாமான் இதில் வாங்குறது எங்களுக்கு காணாது அதை விட நாங்கள் இந்த சம்பளத்தை எடுத்து திருப்பி இந்த இந்த நிறுவனத்துக்கு இந்த திணைக்களத்துக்கு நாங்கள் திரும்பி கொண்டு வரோம் அந்த இங்கே கொடுக்குறதான சம்பளத்தை உணவாக நாங்கள் கொண்டு வரோம் ரெண்டு நேரம் சாப்பாடு கொண்டு வரோம் அப்படி இந்த முப்பத்தி ஐயாயிரம் சம்பளத்தில் பதினோரு வருடமாக இப்போ நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு அந்த முப்பத்தையாயிரம் இந்த மாதத்தில் மட்டும்தான் அந்த முப்பத்தாயிரம் வழங்கியிருக்கு இருபதாயிரத்துலேருந்து பிறகு இருபத்தஞ்சிக்கு வந்து முப்பதுக்கு வந்து இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு வந்துடுது எங்களுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிடைக்கும்ன்றது அளவில் நாங்கள் நினைக்கல இது இப்போதைக்கு எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்படியே எங்களை வச்சு கடத்தக்கூடாது இந்த அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த அரச தினத்தில் உள்ள திணைக்களத்தில் உள்ள இந்த ஒப்பந்தமாக வச்சிருக்கிற வச்சுருக்கிறாக்களை வந்து உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு தர ஒரு பணிவான வேண்டுகோள் அந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம் இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம் இந்த அரசாங்கத்தில் வந்து பேசி எதையுமே பேசி ஒரு தீர்வை பெற்றுக் அராஜக வழியோ ஆர்ப்பாட்ட வழியிலோ இல்லாமல் இந்த அரசாங்கம் விளங்கி கொள்ளும் ஒரு தொழிலாளருங்கிற வழியை இப்போ கடந்த காலத்தில் நாங்கள் இந்த இந்த அரசாங்கத்தை நம்பி நான் பேணி அரசாங்கத்தை நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம் இப்போ இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம் இந்த அரசாங்கமும் எங்களை தட்டி கழிக்காமல் இந்த அரசாங்கம் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே எங்களுக்கு ஒரு தீர்வை தந்தால் மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் எங்களோட நிலைமையில் வந்து ஒரு தொழிலாளர்கள் மீது நீங்கள் அரசாங்கம் வீடுகிற மீடியா நண்பர்கள் தெரியப்படுத்துங்க நாங்கள் இதை ஒரு அன்பான வேண்டுகோளாக நாங்கள் அந்த எல்லா மீடியா நண்பர்களுக்கும் சொல்கிறோம் மீண்டும் சொல்கிறோம் இந்த நிறுவனத்துக்கு எதிராகவோ இல்லை உத்தியோகத்திற்கு எதிராகவோ அந்த அந்த நடவடிக்கையாக நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பு செய்யவில்லை எங்களுடைய பிரச்சனையை வந்து அகிம்சை வழியில் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம் எங்களோட பதினோரு வருட வழியை நாங்கள் மீடியா மூலியமாக தெரியப்படுத்தியிருக்கிறோம் நாடக ரீதியில் உள்ள அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் எங்களை வந்து இதை சேத வேண்டும் அரண்மையாக கொண்டிருந்தேன் எனக்கு வந்து இந்த நியமனம் வழங்கிறதுக்கு பதினொன்று நாள் காண அந்த பதினொன்று நாள் காணாததால் நான் இந்த பதினொன்று வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கேன் இந்த தான அரசாங்க மீனங்களை புறக்கணித்து வந்ததுங்கிறது தெரியலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடிவு பகுதியில் ஒரு குழு நடவங்களுக்கு நியமனம் தாரதாக நானாக கேள்வி பெண்களும் குழந்தைகளோட சிறிய கஷ்டப்படுறோம் பள்ளி ப பள்ளிக்கூட செலவு ஆப்பிள் ஹாஸ்பிட்டல் செலவுன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது அதை விட எங்களுக்கு ஒரு நேர உணர்வானது கூட சரியான கஷ்டத்தை மத்தியில் போய் கொண்டுருக்குது வந்தது எங்களையும் இந்த மிருவனம் எடுத்துக்கொண்டு ஒரு நியமன சத்தம் வந்து உங்களிடம் வாழ்வா வா அரசாங்கத்தை மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் பேர் மூட நாங்கள் விவசாயத்தில் இருக்கிறோம் எல்லா அரசின் நிலையும் தரந்திலேருந்து வந்திருக்கிறோம் இப்போ நாங்கள் இங்கே நிற்கிற பணியாளர்கள் எல்லாமே பன்னெண்டு வருஷத்துக்கும் குறையாமல் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம் எங்களுக்கான ஒரு நிலத்தடி வந்து பல போராட்டங்கள் செய்தும் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கான ஒரு நியமனத்தை தரவில்லை பொய்யான அபுறுதிகளை வழங்கி நாங்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் எங்களுக்கான நிரந்தர நியமனம் வேண்டும் ஜனாதிபதி அவர்கள் அனுபவா அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம் அவர் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்க வேண்டும் அவர் வழங்கி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை முக்கியமாக நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளர்களாக வெளி செய்கிறோம் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம் ஆனால் எங்களை நாங்கள் இதுவரைக்கும் மேமாற்றப்பட்டிருக்கிறோம் முக்கியமாக எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் நாங்கள் வீதியிலே இறங்கியதற்கு காரணம் நாங்கள் பல ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம் எங்களையும் நிரந்தர நியமனம் வாக்குங்கள் நாங்கள் விவசாய திரைக்களத்தில் ஒரு நாட்டினுடைய முதுகலமாக இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் அரசாங்கம் எங்களை கடந்து செல்ல வேண்டாம் எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் இதில் இருந்து கடக்கும் பட்சத்திலே தமிழ் சிங்கள முஸ்லீம் சகோதரர்கள் கொண்டு சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் எம் விவசாய ஆட்சி நிலையத்திலேருந்து நீர் மனங்கள் ஐந்து காலமாக கிடைக்கப்படவில்லை விவசாய ஆட்சியின் சுனெவேலியில் பணிவு களத்தில் செயர்திட்டங்கள் அனைத்துமே ஒப்பந்தத்தொடராகிய நாங்கள் உங்கள் முழுந்தால் எந்த ஒரு செயும் அனுப்பப்படுங்கள் எங்களுக்கான நியமனத்தை பெற்றுத்தான் நாங்கள் பிடிவாங்க